உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். Naattu Maruthuvam நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். சரக்கொன்றை, கேசியா ஃபிஸ்டுலா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது. இது கோல்டன் ஷவர் ஃப்ளவர் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவது வழக்கம். கோடை காலத்திலே மரம் முழுவதும் மஞ்சள் நிற பூக்களை பெற்று சரம் சரமாக கொத்து கொத்தாக பூக்களை பெற்றிருப்பது. இந்த சரக்கொன்றை மரத்தினுடைய இலையை மசித்து ஆறாத புண்களின் மேல் வைத்து கட்டுகின்ற போதும் சரி, எலும்பு முறிவு என்று வந்தபோது எலும்பு முறிவு மேலே கட்டுகின்ற போதும் சரி, இந்த ஆறாத புண்களை ஆற்ற வல்லதாக திகழ்கிறது. எலும்பு முறிவை ஒட்டக்கூடிய சத்துவத்தை இந்த சரக்கொன்றை இலை பெற்றிருக்கிறது என்பதை நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, சிசிஜியம் ஜம்போலினம் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது நாவல். இப்பொழுது நாவல் நமக்கு கிடைக்கக்கூடிய காலமாக வந்திருக்கிறது. இந்த நாவல் பழச்சாறு 10 ml எடுத்து அதனோடு யோகர்ட் என்று ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய தயிர் சேர்த்து அந்தி சந்தி என்று இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே நவ மூலங்களையும் போக்கக்கூடிய ஒரு நல்மருந்தாக இந்த நாவல் சாறும் தயிரும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அது மட்டுமல்லாமல் நாவல் பழத்திலே அதிகமான விட்டமின் சி செறிந்திருக்கிறது, இரும்பு சத்துவம் செறிந்திருக்கிறது. இது ஆன்டி ஏஜிங் என்கின்ற வகையிலே வயது முதிர்வை தடுக்கக்கூடிய வல்லமை உடையது என்பதையும் நாம் மறத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, வயிறு என்கின்ற ஒரு உறுப்பு சரியாக இருந்தால் நாம் வைத்தியனிடம் போக வேண்டிய அவசியம் இருக்காது. நாம் உண்ணுகின்ற உணவை சரியான வகையிலே செரிமானம் செய்து அதனுடைய சத்துக்களை தேவையான இடத்துக்கு அனுப்புகின்ற ஒரு பணியை வயிறு செய்கிறது. அப்படி வயிறு சரியில்லாத நிலையிலே நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவத்தை இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு கறிவேப்பிலை மிக முக்கியமான ஒரு பங்கு வகிக்கின்றது. முராயா கொய்னிகி என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, கரி லீஃப் என்று ஆங்கில பெயரை பெற்றிருப்பது. நல்ல மணமும் குணமும் உடையது, மருத்துவ குணமுடைய இது கல்லீரல் மண்ணீரல் இவற்றுக்கெல்லாம் பலம் தரக்கூடிய ஒரு ஹெப்பாட்டோ புரொடெக்டிவ் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. மட்டுமல்லாமல் நிறைய விட்டமின் சி அயோன் என்று சொல்லக்கூடிய இரும்பு சத்துவத்தை இந்த கருவேப்பிலை பெற்றிருக்கிறது. இந்த ஹீமோகுளோபின் என்று குறைகின்ற வகையிலே இந்த கறிவேப்பிலையை நாம் அன்றாடம் சாப்பிடுகின்ற பொழுது குருதியிலே இரும்பு சத்துவமான ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை உடையது கறிவேப்பிலை. இதனோடு ஜிஞ்சிபர் அஃபிஷினேல் என்று சொல்லக்கூடியது ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக இருந்து வயிறு உப்புசம், வயிற்றிலே காற்று அதிகமாக உருளுகின்ற நிலை இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒன்றாக இருந்து இதய நாளங்களுக்கு பலம் தரக்கூடிய ஒன்றாக இஞ்சி விளங்குகிறது, சுக்கு விளங்குகிறது. இதனோடு குமினம் சைமினம் என்று சொல்லக்கூடிய சீரகம் உள் உறுப்புகள் அத்துணையும் சீர்பட இது நமக்கு பலன் தருகிறது. இதனோடு பிப்பர் நைக்ரம் என்று சொல்லக்கூடிய மிளகு ஒரு ஆன்டிடோட் என்பது மட்டுமல்லாமல் ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலேயும் ஒரு டைஜஸ்டிவ் என்கின்ற நிலையிலேயும் இது நமக்கு எல்லா வகையிலேயும் பலன் தருகிறது. வயிற்று பிரச்சனைகள் அத்துணைக்கும் மிளகு ஒரு அற்புதமான மருந்தாகி நலம் தருகிறது. இதனோடு அச அஃபைட்டிடா என்று சொல்லக்கூடிய பெருங்காயம், இந்த பெருங்காயம் சேர்க்கின்ற பொழுது இது வாயுவை வெளித்தள்ளக்கூடியதாக, ஆண்மையை பெருக்கக்கூடியதாக திகழ்கிறது. அது மட்டுமல்லாமல் நரம்புகளுக்கு பலம் தர வல்லதாக பெருங்காயம் விளங்குகிறது. இதனோடு ராக் சால்ட் என்று சொல்லக்கூடிய இந்துப்பு மருத்துவ குணம் பெற்றிருக்கிறது. மற்ற மருந்துகளுடைய வீரியத்தை இது அதிகப்படுத்தக்கூடிய தன்மையுடையதாகவும் சுவை தரக்கூடியதாகவும் திகழ்கிறது. இவற்றை கொண்டு ஒரு அற்புதமான வயிற்று கோளாறுகளை போக்குகின்ற மருத்துவத்தை நாம் எப்படி செய்வது என்று பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு கருவேப்பிலையை பயன்படுத்தி வயிறு உப்புசம், வயிற்று பொருமல், வயிற்று வலி, கழிச்சல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை, மிளகு, சீரகம், பெருங்காயம், சுக்கு, இந்துப்பு. நாம இப்போ பெருங்காயம், மிளகு, சீரகம் வறுத்துடலாம். நம்ம 100 கிராம் அளவுக்கு பொடி பண்றோம் அப்படின்னா அதுல நம்ம 5 கிராம் அளவுக்கு பெருங்காயம் சேர்க்கலாம். மிளகு மற்றும் சீரகம் 10-10 கிராம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தோட மிளகு சீரகம் சேர்த்து வறுத்துடலாம். சீரகம் பொரிய ஆரம்பிச்சதும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த கருவேப்பிலையை இதோட சேர்த்து வறுத்துடலாம்.
ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா அடிக்கடி மலம் கழிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஒரு நாளைக்கு 4லிருந்து 5 முறை கூட அவர்கள் மலம் கழிக்க வேண்டிய நிலைமை இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கு IBS, irritable Powell syndrome இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. IBS இருக்கிறவங்களும் இந்த மருந்தை நெய் விட்டு சாதத்தோட சேர்த்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும் பொழுது அவர்களுக்கு வயிற்று பொருமல் சரியாகும், அடிக்கடி மலம் கழிக்கிறதும் குறையும், அதனால உண்டாகக்கூடிய சத்து குறைபாடும் சரியாகும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்க பொருட்களோட சுக்கு, இந்துப்பு சேர்த்து அரைச்சிடணும். ஓரளவுக்கு கருவேப்பிலை இருக்கக்கூடிய ஈரத்தன்மையெல்லாம் போனதும் நம்ம எடுத்து அரைச்சிடலாம். இதோட சுக்கு பொடி சேர்த்துக்கலாம். சுக்கு பொடியை நம்ம மிளகு அளவுக்கே சேர்த்துக்கலாம், 10 கிராம் அளவுக்கு. இந்துப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சுவைக்காக நம்ம கல்லுப்புக்கு பதில் இந்துப்பு சேர்க்குறோம். இந்த பொடி இப்போ தயாராகிடுச்சு. இந்த கருவேப்பிலை பொடி நல்ல வாசனையாகவும் சுவையாகவும் இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொடியை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு தினமும் ஒரு தேக்கரண்டி அளவு இந்த பொடியோட அரை தேக்கரண்டி அளவு உருக்கிய நெய் சேர்த்து சுடு சாதத்துல போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு வரும்பொழுது வயிற்று பொருமல், வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கழிச்சலை போக்கக்கூடிய மருந்தாகவும் இது செயல்படும்.
அன்பான நேயர்களே, சுக்கு, மிளகு, சீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம், இந்துப்பு இவை சேர்ந்த ஒரு கூட்டு மருத்துவம் ஒரு அற்புதமான வயிற்று கோளாறுகளை வேறிருக்கின்ற மருந்தாக அமைகின்றது. இங்கே அத்துணையும் சேர்த்து பொடியாக நாம் வைத்திருக்கின்றோம். இதனோடு சுவைக்காக சிறிது இந்துப்பு சேர்த்திருக்கின்றோம். இதை சாதத்தோடு, சுடு சாதத்தோடு, குறிப்பாக முதல் பிடி அன்னத்தோடு ஒரு அரை தேக்கரண்டி முதல் ஒரு தேக்கரண்டி வரையிலே விட்டு பிசைந்து, சிறிது நெய் விட்டு பிசைந்து சாப்பிடுவது என்பது வயிற்றுக்கு ஒரு நல்ல மருந்தாக, ஒரு மருந்தகமாக இது விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. வயிற்றை பற்றிய அத்துணை கோளாறுகளையும் போக்கக்கூடிய ஒரு மருந்தாக இந்த கறிவேப்பிலை சூரணம் விளங்குகிறது. குறிப்பாக இரிட்டபிள் பவல் சிண்ட்ரம் என்று அடிக்கடி மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வை உண்டாக்குகின்ற ஒரு நோயை போக்குகிறது. பேதி, அஜீரண பேதி, நீர்த்த பேதி, இப்படிப்பட்ட எந்த பேதியாக இருந்தாலும் அதை நிறுத்தக்கூடிய வல்லமை உடையதாக இந்த கருவேப்பிலை சேர்ந்த பொடி நமக்கு மருந்தாகி பயன் தருகிறது என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, கருவேப்பிலை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.